மகர ராசினியர்களுக்கு வணக்கம். வையகத்தை ஆள வைக்கும் வைகாசி மாதம். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த வைகாசி மாதம் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் புதனும், ரிஷபத்தில் சூரியனும், மிதுனத்தில் குருவும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், விருச்சகத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது நவ கிரகங்களின் நாயகன் என பூஜிக்கப்படும் சூரிய பகவான் தனது உச்ச ராசியான மேசத்தை விட்டு சுக்கிரனின் வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் காலத்தையே வைகாசி மாதம் என நாம் கொண்டாடுகிறோம். சுக்கிரனின் ராசியான ரிஷபம் சூரியனுக்கு பகை வீடாகும். அக்னீஸ்வர் அக்னீஸ்வரூபமான சூரிய பகவான் தனது பரிபூரண வீரியத்தை சற்று குறைத்து கொள்ளும் கத்திரி வெயில் முடிவு காலமும் இந்த வைகாசி மாதத்தில் தான் நிகழ்கிறது. மேலும் பழனி ஸ்ரீ முருகப்பெருமானை நமக்கு அளித்தருளிய போக சித்தர் அவதரித்த மாதமும் இந்த வைகாசியில்தான். அது மட்டுமா, கமலமுனி, நந்தீஸ்வரன் ஆகிய சித்த மகாபுருஷர்களும் இந்த வைகாசி மாதத்தில் தான் அவதரித்தனர். வைணவ வைணவ அவதார புருஷர்களான புருஷர்களான நம்மாழ்வார், திருக்கோஷ்டியூர் நம்பிகள், பெரிய திருமலை நம்பிகள், ஸ்ரீமத் அழகிய சிங்கர், திருவாய் மொழிப்பிள்ளை ஆகியோர் அவதரித்த இப்புண்ணிய பூமிக்கு தெய்வீக பெருமை சேர்த்த மாதமும் இந்த வைகாசி மாதம்தான். அப்படிப்பட்ட இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த வைகாசி மாதம் மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு வருமானம் என்பது தேவையான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. சுப செலவுகளை கட்டுக்கடங்காமல் போகுங்க. ஆறில் குரு, ஜீவநதியும் மற்றும் என்றொரு மூதுரையே உள்ளது. உங்களுடைய முயற்சிகள் முயற்சி செய்தாலும் கூட எந்த செலவையும் தவிர்க்க முடியாது. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியங்க. இத்தகைய கிரக நிலை அமையும் போது நாம் ஏற்கும் கடன் வளரும் என்பதை ஜோதிடம் விவரிக்கிறது. அதிலிருந்து விடு விடுபடுவதும் கடினம் என்பதையும் இந்த காலகட்ட நூல்கள் கூறியிருக்குதுங்க. கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. கடன் என்பது நாகப்பாம்பின் விஷயத்தை விட கொடியது என கூறப்படுகிறது. ஜோதிடக்கலை குடும்ப நலன் சம்பந்தமான சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் பகையுணர்ச்சி மேலிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் உண்டாகும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தீர விசாரிக்காமல் வரனை நிச்சயித்து விட வேண்டாங்க. அதே போல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இக்காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இப்போது உள்ளீர்கள். கடந்த சுமார் கடந்த சுமார் ஐந்து வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தில் சிரமப்பட்டு வந்த காரணத்தினால் கடைசி பகுதியாக இரண்டு வருடங்களில் ஒரு நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் சனி பகவான். இருப்பினும் ராகுவும் சனியோடு சேர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. பொறுப்புகள் கூடும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. இருப்பினும் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வை தந்தருள்வார் சனி பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே போல கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதும் நன்மை செய்யும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை முறியடித்து அளவோடு லாபத்தை பெற்றிடும் திறனை அளித்தருள்வார். ராகுவுடன் இணைந்த சனி பகவான் எதிர்பாராத பண பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படக்கூடுங்க. அத்தகைய தருணங்கள்ல குருவினுடைய பார்வை பலத்தினால நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைக்க இருக்குது. சக கூட்டாளிகளினால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களில் பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்வது வேண்டுங்க. எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை அளிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் இக்காலகட்டங்களில் புதிய தயாரிப்புகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி என்பவர்களுக்கு கட்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அதே போல இத்தருணங்கள்ல பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் இக்காலகட்டங்களில் புதிய தயாரிப்புகளை ஈடுபடாமல் இருப்பது நல்லதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு கட்சியில் மறைமுக எதிர்ப்பு உருவாகுங்க. நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுவாங்க. கட்சி மறைமுக எதிர்ப்பு உருவாகுங்க. கட்சி தொண்டர்கள் எவரையும் முழுமையாக நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக இருக்குதுங்க. படிப்பில் கவனம் சிதறக்கூடும். தேவையற்ற எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆகியவை மேலிடக்கூடுங்க. தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் இறை தியானம் செய்வது நல்ல பலனை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் சுவாமி சித் அவர் உபதேசமாகும் நல்ல பலனை அளிக்கக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைந்தே சஞ்சரிப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலம் இல்லா நிலையில இருப்பதால கவனமாக இருப்பது நல்லதுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. அதே போல் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள் ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த பரிகாரமா அமையுது மகர ராசியினருக்கு.